Thank you. வெல்கம் பேக் டு மூவி மல்டிவர்ஸ் இன்னைக்கு நம்ம ஒரு பயங்கர மோட்டிவேஷனால ஒரு சைஃபை படம் தான் பார்க்க போறோம் மிஸ்டர் ஜி கே ரீசெண்டா சயின்ஸ் ஆஃப் ஃபேட்னு ஒரு வீடியோ போட்டிருப்பாரு அதுல ஒரு படத்தை பத்தி சொல்லியிருப்பாரு அந்த படத்தை தான் நான் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் வாழ்க்கையில நீங்க எவ்வளவு டவுனா இருந்தாலும் சரி இந்த படத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர பூஸ்டா இருக்கும் ஏன்னா இந்த படத்தோட கான்செப்ட் அப்படி விதியை மதியால் வெல்வது அல்லது ஹார்ட் ஒர்க் பீட்ஸ் டேலண்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல அந்த மாதிரி தான் இந்த படம் இருக்கும் இந்த படத்துடைய கதை என்னன்னா ஒரு அண்ணன் தம்பி இருப்பாங்க அண்ணன் இயற்கையா நம்மள மாதிரி சாதனமா பிறந்தவன் தம்பி வந்து ஜெயண்டிகளா உருவாக்கப்பட்டவன் அண்ணன் பிறக்கும் அவன் இதய வீக்கா முப்பது வயசு வரைக்கும் தான் தாங்குவான்னு சொல்லுவாங்க தம்பி இவனை விட ஹெல்த்தியா இருப்பான் எல்லாத்துலயும் இவனை விட ஒரு படி மேல இருப்பான் ஆனா இவ்ளோ ஆர்ட்ஸ் இவ்வளவு தடைகளை தாண்டி அண்ணன் ஒரு ஆஸ்ட்ரனாட்டா ஆகணும்னு ஆசைப்படுவான் சோ இவன் விதியை இவன் ஜெயிச்சானா இல்லையாங்கிறது தான் கதை அடுத்தவரை பேர் கேட்டக்கா இனிமே நம்ம கத்துக்குள்ள போயிடலாம் கடவுளுடைய கை வேலையை கருத்தில் கொள்ளுங்க அவரு வளைந்து உருவாக்குனதை யாரால் நேராக்க முடியும் அப்படின்னு ஹீப்ரூ பைபிள சேந்த ஒரு ரைட்டிங் சொல்லுது ஆனா வில்லட் கேலிங்கிற ஒரு அமெரிக்கன் பிசிசியன் என்ன சொல்றாருன்னா இயற்கை அன்னையுடைய வழியில் நம்ம தலையிடுறோம் ஆனால் இயற்கை அன்னையே இதை தான் எதிர்பார்க்கறாங்கன்னு சொல்றாரு தான் வின்சென்ட் வின்சென்ட் அவன் உடம்புல உள்ள முடியலாம் ஷேவ் பண்ணி அவன் உடம்புல உள்ள சத்த தோல் எல்லாம் சுத்தம் பண்றான் இதுக்கப்புறம் இதையெல்லாம் தடையமே இல்லாம எரிச்சிடறான் அடுத்து யூரின் உள்ள ஒரு பேக் எடுத்து இவன் காலில் கட்டிக்கிறான் கொஞ்சம் ரத்தத்தை ஒரு ப்ராஸ்தட்டிக் உள்ள அமிச்சு அந்த ப்ராஸ்தட்டிக்கை என் விரல்ல அப்படியே யாருக்கும் தெரியாத மாதிரி ஓட்டிக்கிறான் இவன் வேற செய்யற இடத்துல இதெல்லாம் செக் பண்ணுவாங்க அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் ஏமாத்திட்டு இருக்கான் ஏன்னா ஜெரோமுங்கிற வேற ஒருத்தருடைய அடையாளத்தில் தான் என் வாழ்ந்துட்டு இருக்கான் இப்போ கீபோர்டை கூட சுத்தம் பண்றான் ஏன்னா அதுல ஏதாச்சும் இவன் தோல் விழுந்திருக்கும்னு இவன் டைப் படிச்சு சிஸ்டம் ஆப்ரேட் பண்ணது கூட ஒரு தடவை கூட இவன் தப்பா எதுவும் டைப் படிச்சது இல்லை அந்த அளவுக்கு இவன் பாத்துக்கிறான் இந்த ட்ரைனிங் குடுக்கறவங்களா ஸ்பேஸ்க்கு போறாங்க ஸோ நீ இன்னும் ஒரு வாரத்துல ஸ்பேஸுக்கு போறதா இந்த இடத்துடைய அட்மினிஸ்ட்ரேட்டர் சொல்றாரு இதுக்கப்புறம் இவர் போன வாட்டி வேற ஒருத்தனுடைய சத்தத்தோல்லாம் எடுத்து இந்த கீபோர்ட்ல தூவரான் அப்புறம் வேற ஒருத்தருடைய முடி எடுத்து இவன் சீவிர சீப்ல மாற்றறான் இப்போ இவன் யூரினை டெஸ்ட் பண்றாங்க அப்போ இவன் இவன் கால்ல கட்டியிருந்தால்ல அந்த யூரின் எடுத்து அப்படியே மாத்தி கொடுத்துறான் யூரினை செக் பண்ணா வேலிடுன்னு வருது இவன் பேர் ஜெரோமுன்னு காட்டுது இந்த மாதிரி வீண் செண்டு ஜெரோமுங்கிற இந்த பேர்ல தான் இங்க வேலை செஞ்சிட்டு இருக்கான் இந்த இடத்துலயே வந்தான் டாப் இன்னும் ஒரு வாரத்துல இவன் சாட்டன் கிரகத்துடைய பதினாலாவது நிலவான டைட்டனுக்கு போ போறான் ஒரு வருஷம் மிஷின் அது ஜெனடிக்கலா உருவாக்கப்பட்ட சுப்பீரியரான அவங்களை தான் அப்படி அனுப்புவாங்க அப்படிப்பட்டவன் தான் ஜெரோம் ஆனா இவன் ஜெரோம் கிடையாது இவன் வின்சென்ட் நம்மள மாதிரி இயற்கையா பிறந்தவன் இவன் பிறக்கும் போது அம்மா டாக்டரை நம்பாம கடவுளை தான் அதிகமா நம்பினாங்க வின்சென்ட் பிறந்த உடனே இவனை செக் பண்ணி இவன் எப்படி சாவான் எப்ப சாவாங்கிறத சொல்றாங்க நியூரலஜிக்கல் கண்டிஷன் அறுபது சதவீதமோ மேனிக் டிப்ரஷன் நாற்பத்தி ரெண்டு சதவீதமோ டென்ஷன் டிஃபிசிட் டிசார்டர் எண்பத்தி ஒன்பது சதவீதமோ கடைசியா ஹார்ட் டிசார்டர் இவனுக்கு தொண்ணூத்தி சதவீதம் இருக்கு இதனால இவன் முப்பது புள்ளி ரெண்டு வருஷம் தான் வாழ்வான்னு சொல்லிடுறாங்க அம்மா அப்பா இவனுக்கு அப்பாவுடைய பேரான ஆண்டோன்னு வைக்க போகிறாங்க ஆனால் அப்பாவோ வின்சென்ட் ஆண்டோன்னு வைக்க சொல்லிடுறாரு ஏன்னா இவன் எப்படியோ சீக்கிரமா சாக போறான் அதனால் இவருடைய பேர் இவனுக்கு வர வேணான்னு நம்மாவோ கண்டிப்பாக இவன் சாதிப்பான்னு நம்பிக்கையோடு இருக்காங்க ஆரம்பத்தில் எல்லாரும் போல தான் வின்சென்ட் அவன் அவனே பலவீனமானவன் நினைச்சிட்டு இருந்தான் ஏன்னா அவன் முட்டி வீக்கா இருக்கோ அவனுக்கு எப்பயும் சளி பிடிச்சிட்டு இருக்கோம் இவன் சீக்கிரமா சாக போகிறதுனால இன்சூரன்ஸ் கூட யாரையும் இவனுக்கு தர மாட்டேங்கிறாங்க இதுக்கப்புறம் இவன் அப்பா அம்மா ரெண்டாவது குழந்தை முடிவு முடிவெடுத்துறாங்க ரெண்டாவது குழந்தைய ஜெயண்டிகளாக உருவாக்க போறாங்க இந்த மாதிரி ஜெயண்டிகளாக உருவாக்கப்படுற குழந்தைகளுக்கு பரம்பரை பரம்பரையாக வர எந்த நோயும் வராது ஆண் குழந்தை வேணுமா கேட்டதுக்கு வின்சென்ட் கேடத்துக்கு ஒரு தம்பி வேணும்னு அம்மா அழிப்பு நிற கண்கள் கருமையான முடி தோல் உள்ள மாதிரி எழுதி கொடுத்திருக்காங்க குடிப்பழத்துக்கு அடிமை மாட்டாங்க வன்முறை அவங்க குணத்துல இருக்காது ஒபிசிட்டியும் வராது இல்ல நோய் இல்லாம இருந்த போதும் இதெல்லாம் எல்லா குழந்தையும் இப்படிதான் உருவாக்குவோம் இயற்கை வழியை விட இது ஆயிரம் மடங்கு சொல்றாங்க இதுக்கப்புறம் தம்பிக்கு அப்பா அவருடைய பேரான ஆன்டோன் பேர் வச்சிடுறாரு விட ஆண்டான் தான் வேகமா வளர்றான் தம்பி மாதிரி இல்ல அண்ண மாதிரி இருக்கான் உங்க அப்பா அம்மா இவங்களை கவனிக்காத வேலையில இவங்க நீச்சல் போட்டி வச்சுக்குவாங்க யாரும் அதிக தூரம் நீந்திரான்னு பாக்குறதுக்கு இந்த நீச்சல் போட்டியில எப்பயுமே ஆண்டான் தான் ஜெயிப்பான் ஸ்பேஸ் கிரகங்கள் எல்லாம் பிடிக்கும் ஏன்னா ஆஸ்ட்ரோட் தான் ஆசை ஆனா உன் இதே கண்டிஷனுக்கு அவனால ஆஸ்ட்ரோட்டா ஆக முடியாது நூத்துல ஒரு வாய்ப்பு தான் இருக்குன்னு அப்பா அம்மா சொல்றாங்க அப்பையும் விட்டு குடுக்கலிப் குள்ள போனால சுத்தம் பண்ற வேலை தான் பாப்பா நீ அப்பா கலாய்க்கிற எனத்தை பொய்யா எழுதி இவன் கண்ணடை கழட்டி வச்சுட்டு இன்டர்வியூக்கு போனாலோ இவன் டோர் திறக்கும் போது இவன் கை கொடுக்கும்போது கிடைக்கிற சாம்பிள் இவன் அப்ளிகேஷன் ஃபார்ம்ல இவன் சலைவா மூலியமா ஓட்டிருப்பாள் அந்த எச்ஓடிய சாம்பிள் அல்லது யூரின் டெஸ்ட் மூலியமா இவன் யாருங்கிறத கண்டுபிடிச்சு இவனை ரிஜெக்ட் பண்ணிருவாங்க நீச்சல் போட்டியில எத்தனை முறை இவன் ஆண்டன் கிட்ட தோத்தாலும் மறுபடி மறுபடியும் இவன் போட்டி வைக்கிறான் அப்பதான் ஒரு அதிசயம் நடக்குது எது சாத்தியம் இல்லைன்னு அது நடக்குது வின்சென்ட் ஆண்டோனே ஜெயிச்சிடறான் ஆண்டோனே முடியாம வாங்கிடுறான் வின்சென்ட் அவனை காப்பாத்துறான் சோ எல்லாரும் நம்பனது போல ஆண்டோன் பெரிய பலசாலி இல்ல வின்சென்ட் பலவீனமானவன் இல்ல இதுக்கப்புறம் வின்சென்ட்டுக்கு இவனை போலவே உள்ள வேலையில மத்தவங்க போலவே இவனுக்கு சுத்தம் பண்ற வேலை தான் கிடைக்குது இந்த ஊர்ல உள்ள பாதி டாய்லெட்டை அவன் சுத்தம் பண்ணிருப்பான் ஒரு காலத்துல சோசியல் ஸ்டேட்டஸ் நிறத்தை வச்சு ஒடுக்குனாங்க இப்போ அறிவியலையே பயன்படுத்தி ஒடுக்குறாங்க எங்க ட்ரெய்னிங் எடுத்து ஸ்பேஸ்க்கு போகணும்னு நீ ஆசைப்பட்டானோ அந்த இடத்துலயே அவன் சுத்தம் பண்றான் இந்த இடத்துடைய பேர் தான் கேட்டக்கா அப்ப அங்க இருந்த ஒரு ஹார்ட் பீட்டை கண்காணிக்கிற ஒரு டிவைஸை அவன் ஆட்டையை போட்டுக்கிறான் இங்க அப்படியே சுத்தம் பண்ணும்போது இங்க உள்ள மற்ற டிவைசஸ் எப்படி வேலை செய்யுங்கிறது இவன் கண்டுபிடிச்சிடறான் எனதான் இவன் எவ்வளவு எக்ஸசைஸ் பண்ணாலும் எவ்வளவு படிச்சாலும் ஒரு சாதாரண பிளட் டெஸ்ட் வச்சு அவனை ஒதுக்கிடுவாங்க அப்பதான் இவன் இவன் கனவு அடையறதுக்காக எந்த எல்லைக்கும் போலான்னு முடிவு எடுத்துறான் இதுக்காக இவன் ஒருத்தரை கண்டுபிடிச்சு போறான் இவனை செக் பண்ணி உன் உடம்புல ஏதாச்சும் டே தலும் இருக்கான்னு கேக்குறாரு ஜென்டிகளா உருவாக்கப்பட்டவங்களுக்கு வெற்றி ஈஸியா கிடைக்கும் ஆனா சில பேருக்கு அவங்க வாழ்க்கையில விதி விளையாடு அப்படி ஒருத்தன் தான் ஜெரோமா அவன் இழப்பத்தான் வெண்சை சாதகமா பயன்படுத்திக்க போறான் ஜெரோமுக்கு ஐக்கியம் அதிகம் கண்ணு நல்லா தெரியும் அவ இதயமும் ஸ்ட்ராங்கு ரொம்ப காலத்துக்கு இவன் வாழ்வான் ஒரு நீச்சல் நட்சத்திர இவன் ஆனா ஒரு விபத்துல அவனுடைய முதுகு உடஞ்சு போயிடுச்சு இதனால இனிமேல் நடக்க முடியாது ஜெரோம் வேற நாட்டை சார்ந்தவன் தான் ஆனா அதெல்லாம் பிரச்சனை இல்லை பாஸ்போர்ட் இருந்தாலே போதும் இவன் எங்க வேணா செலக்ட் பண்ணிக்குவாங்க பட் இனிமே முடியாது ஸோ இதுதான் வின்சென்ட் சாதம பயன்படுத்திக்கிட்டு இவன் ஜெரோம் போல மாற போறோம் முதல்ல இவன் கண்ணை சரி பண்ணும் ஏன்னா இவனுக்கு மயோப்பியா இருக்கு ஆப்ரேஷன் பண்ண உண்டாவோ அது மட்டும் இல்லாம முடிய கண்ணு கலர் வேற சோ அந்த கலர்ல நீ லென்சஸ் போட்டுக்கோன்னு இவர் சொல்றாரு ஆமா அவர் சொல்றது தான் ஏன்னா என் கண்கள் ரொம்ப அழகா இருக்குன்னு ஜெரம் சொல்றான் அடுத்து அவன் பல்ல சரி பண்றாரு பல்லு கோண கோணையாக இருக்குது அதெல்லாம் நேரம் இனிமே உங்க வாழ்நாளில் நீங்க சம்பாதிக்க போறத இருபத்தி பர்சன்ட் எனக்கு சொல்லி இவர் கேட்கிறாரு ஒரு வாழ் நீங்க தோத்து போயிட்டீங்கன்னா இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் திருப்பி என்கிட்டயே ஒரு வாரத்துல வின்சென்ட்டும் ஹேர் போலவே எல்லாம் பண்ணிட்டு ஜெரம் போலவே மாறுறான் பட் ஒரு பிரச்சனை இருக்குது இப்ப முடிய ஹைட் ஆறு வின்சென்ட் ஹீல்ஸ் போட்டா கூட அவர ஹவுல் ஆயிட வர முடியாது. ஆனா இதுக்கு ஒரு வழி வச்சிருக்காரு. ஒரு ஆபரேஷன் மாதிரி செஞ்சு வின்சென்ட் உடைய கால்ல நீலம் மாக்குறாரு. இவன் கால் சரி அவர சமயத்துல அப்படியே ஜெரோ கயை கையெழுத்த பிராக்டீஸ் பண்றான். வின்சென்ட் лефт ஹேண்டட். சோ இப்போ ரைட் ஹேண்ட்ல கஷ்டப்பட்டு பிராக்டீஸ் பண்றான். எப்படி உடனால என்ன மாதிரி मार முடியும்னு நினைக்கிறானு சொல்லிட்டு ஜெரோமாவுன் ஜெயிச்ச சில்வர் மெடலை காமிக்கிறான் செகண்ட் பிளேஸ் ஸ்விமிங்க்கு கொடுத்த மெடல் இது. யாட்டகாக்குள்ள போறதுக்கான ஜெனெடிக்ஸ் ஜெரோம் கிட்ட இருக்குது. ஆனா அதுக்கான ஆசை இவங்க கிட்ட இல்ல. அம்மா மேலே என்ன இருக்கு? அத நான் கண்டுபிடிக்க போறேன் ஜெரோம். என்னோட நடு யூஜின். சோ இனிமே நீ யூஜினே கூப்பிடு. ஆனா நீ தான் இனிமே சொல்றோம். இதுக்கு அப்புறம் வின்சென்ட்

ஸ்பேஸ் கார்பரேஷன்ல சால்ட் ஆனா இதே போல தான் ஒவ்வொரு நாளையும் போல ஏமாத்திட்டு இருக்கான் எலி முடிஞ்ச அளவுக்கு நகங்கள் முடி எல்லாத்தையும் அளிப்பான் அப்பதான் இவன் யாருங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு இதே சமயத்துல ஜெரோம் அவனுடைய பாடி சாம்பிள் யூரின் பிளட் எல்லாம் கலெக்ட் பண்ணி வைப்பான் இவன் உள்ள போறதுக்காக ஜெரோம் சார் இந்த உதவிக்காக இவனுடைய வாடகை போன்ற செலவு எல்லாத்தையும் பாத்துக்கிறான் வின்சென்ட் இன்வாலிட் நம்பிக்கை பிறப்பு டீஜெனரேட் எல்லாரும் கலாச்சு ஒடுவாங்க ஜெரோ மாதிரி ஜென்டிகள பர்ஃபெக்டா உள்ளவங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லைனாலும் அவங்களுக்கான சுமையை அவங்க எல்லாத்திலயுமே பெர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு நினைப்பாங்க கேட்ட கால உள்ள மிஷின் டேரக்டர் யாரோ கொண்டு இருக்காங்க அது யாருன்னு தெரியல அவரு வின்சென்ட் யாருங்கறத கண்டுபிடிச்சிருப்பாரு அதுக்குள்ள அவர் யாரோ கொண்டுட்டாங்க ஆனா இவரு உயிராடு இருந்தத விட சத்தவாடத்தை இவனுக்கு ஒரு மிகப்பெரிய தொல்லையா அமைப்போறாரு போறாரு வின்சென்ட் முடி வர ஒன்னு இங்க விழுந்துருச்சு அதே அவங்க கவனிக்காம போயிடறோம் போலீஸ் அப்ப இந்த இடத்துல உள்ள தோல் முடி போன்ற எல்லாத்தையும் கலெக்ட் பண்றாங்க கூடிய இவன் முடிய மாட்டிக்குது அட்மினிஸ்ட்ரேட்டரோ ஐரின் ஒரு பொண்ணுகிட்ட கிட்ட போலீஸ்க்கு நீ இந்த கேஸ்ல உதவி பண்ணுன்னு சொல்றாரு மிஷினுக்கு இது மூலியமா எந்த பாதிப்பு இல்லையான்னு கிடத்துக்கு இந்த கொலை மூலியமா கிரகங்கள் சுத்துறத நிப்பாடுதான் என்ன நம்ம பிளான் படியே இந்த வாரம் லான்ச் பண்ணுவோன்னு சொல்றாரு இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பத்தி இவன் சந்தோஷமா ஜிரோம் கிட்ட சொல்றான் இந்த வாரமே நான் கிளம்ப போறேன்னு ஆமா அந்த தொல்லை பண்ண மிஷின் டைரக்டர் என்ன ஆனாருன்னு கிடத்துக்கு அவர் யாரோ அடிச்சு சாவடிச்சிருக்காங்க ஆனா அது நான் இல்லைன்னு சொல்றான் அம்மா நீ யாருங்கறத கண்டுபிடிச்சிட்டா என்ன செய்வான்னு கேட்கிறதுக்கு அதுக்குள்ள நான் ஸ்பேஸ்க்கு போயிடுவேன் அதுக்கப்புறம் அவங்களால எதுவும் ஹைரினோ இங்க ஒவ்வொருத்தருடைய டெஸ்கில் உள்ள சாம்பிள் கலெக்ட் பண்ணி போலீஸ்க்கு உதவி பண்ணிட்டு இருக்கேன் பிறக்கும் போது குழந்தை எப்படி அம்மா வயிற்றுல இருக்குமோ அது போலதான் ஸ்பேஸ் மறந்துட்டு இருப்போம் நீங்களா மேல போய் தனிமையில இருப்பீங்களான்னு கேட்டதுக்கு நீ ஒரு வருஷமா தனிமையா இருந்தேன்னு கேக்குறான் நான் புக்ஸ் படிச்சுட்டு இருந்தேன் சோ நான் என் மூளைக்குள்ளேயே டிராவல் பண்றேன்னு ஜெரம் சொல்றோம் அம்மா டைட்டன் எப்படி இருக்கும் இது போலதான் இருக்கும்னு சொல்லி அவன் சரக்குல புகை விடுறான் அதுடைய மேகங்கள் திக்கா இருக்கும் உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது சோ உள்ள ஏதாச்சும் இருக்கும் எனக்கு பதிலா நீதா ஸ்பேஸ்க்கு போனும் ஏன்னா ஸ்பேஸ்ல தான் கால்களுக்கு எந்த வேலையும் இல்ல ஆனா எனக்கு ஹைட்னா பயம்னு சொல்றான் இதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்கு வந்த வடி உன் போதையில தோத்தால விட்டு கொடுத்துறாத உடன நினைச்ச எனக்கு பெருமையா இருக்கு உண்மையான பேரானு கூப்பிட்டே சொல்றான் ஒரு பக்கம் லேப்ல போலீஸ் இன்வெஸ்டேஷன்ல கலெக்ட் பண்ண சாம்பிள் எல்லாம் வின்சென்ட் காமிச்சுடைய பழைய அடையாளம் தெரியுது தம்பி ஆண்டோனி இங்க தான் போலீசா வாழ செய்றான் இதை பார்த்து ஷாக் ஆயிடுறான் ஒரு பக்கம் வின்சென்ட் அந்த இதயத்தை கண்காணிக்கிற ஜெரோம் கிட்ட கொடுத்து அவனை இருபது நிமிஷத்துக்கு எக்ஸசைஸ் பண்ண சொல்றான் ஏன்னா அடுத்த நாள் எல்லாரையும் ஓட விட்டு அவங்களுடைய இதயத்தை செக் பண்ண போறாங்க அதுல வின்ஸ் அண்ட் ஜெரோமுடிய இதை துடிப்பை வச்சு ஃபேக் பண்ண போறான் ஐரினுடைய இதையுமே கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு ஸோ அவளால் ரொம்ப நேரம் ஓட முடியல வின்சென்ட் அண்ட் இவங்க கொடுத்த டிவைஸுக்கு பதிலாக இவன் ஏற்கனவே ஜெரோமுடிய ஹார்ட் பீட்டை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தால அந்த டிவைஸை மாட்டிக்கிறான் இதனால இவன் எனத்தான் ரொம்ப நேரம் ஓடினாலும் இவனுடைய இதை துடிப்பு இதுல காட்டாது ஜெரோமுடிய ரெக்கார்டு இதை துடிப்பு தான் இதுல காட்டும் வின்சென்டுடைய ஐ லேஷ் முடித்தான் போலீஸ்க்கு கிடைச்சிருக்கு அதை வச்சு அவர் ஒரு சுத்த செய்யற வேலை பாக்குற ஜானிட்டர்னோ அவ இயற்கையா பிறந்த ஒரு இன்வாலிடுங்கிறதையும் கண்டுபிடிச்சிடுறாங்க அவன் ரொம்ப வருஷத்து முடியாது காணாம போயிட்டான் ஆனா அவன் குணத்துல வன்முறைங்கிறதே இல்லையே அது மட்டும் இல்ல உடம்பு ஆஃபீஸர்ல அதுவன் அவன் தொண்ணூறு சதவீதம் என்ன செத்து வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஆண்டை நான் அண்ணன் காப்பாற்ற ட்ரை பண்றேன் நான் இன்னொரு போலீஸ் விடாம அத்தான் பத்து சதவீதம் அவன் பொழைச்சிருக்க வாய்ப்பு இருக்குல்ல அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம்னு சொல்றாரு இவங்க அப்பா அம்மாவும் இறந்து போயிட்டாங்க இவங்களுக்கு சொந்தக்காரங்களும் யாரும் இல்ல இங்க உள்ளவங்களுடைய கண்களை பார்த்தாலே தெரியுது இவங்க யாருக்குமே அந்த மிஷின் டேரக்டரை பிடிக்காது போல சோ இவங்கள யாராச்சும் மிஷின் டேரக்டரை கொண்டு இருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஆண்டோன்னு சொல்றான் வின்செட்டுக்கும் அவனுடைய இதையும் ரொம்ப வேகமாக துடிச்சிட்டு இருக்குது ஆனா டிவைஸ்ல காட்டாதனால இவன் தப்பிக்கிறான் ஐரின் மாதிரி சின்ன சின்ன ஹார்ட் ப்ராப்ளம் போன்ற பிரச்சனை உள்ளவங்களும் போலீஸ்ல செத்திடுவாங்க எந்த பிரச்சனையும் இல்லாத மற்றவங்களா பேச காமிச்சிருவாங்க அப்ப இந்த டிவைஸை இவனுடைய ஹார்ட் பீட்டையும் கண்காணிக்க ஆரம்பிக்குது டக்குன்னு கழட்டிடுறான் உனக்கு ஒன்னும் இல்லையே ஒண்ணு இல்ல ஓகே தான் அவன் கட்டுப்படுத்திட்டு போய் தனியா போய் பயங்கரமா மூச்சு வாங்குறான் இதுக்கப்புறம் இவன் தம்பி ஆண்டோனிங்க விசாரிச்சுட்டு இருக்கிறத வின்சென்ட் பாத்துடறான் அந்த மிஷன் டேரக்டர் இறந்தத பத்தி ஐரீனுக்கே கவலை இல்ல ஒரு சீக்கிரமாவே இறந்திருக்கலான்னு சொல்றான் ஏன்னா இருந்திருந்தா மிஷன் லான்ச்சை தடுத்து வின்சென்ட் அப்படியே பேசி அந்த

இன்னும் அவனுக்கு புரியல இல்ல அவங்க ஒன்னையை பார்த்தா அவங்க ஒன்னையை பார்க்கல என்னை பாக்குறாங்க பழையபடி எடுத்துக்கிட்டு வேலைக்கு போறோம் கேட்டகா சார்பா ஒரு பியானோ இசை கச்சேரி வச்சிருக்காங்க அதுக்கு இவனை பிக்கப் பண்றதுக்கு ஐரின் வந்திருக்கா இவன் போலினா இவங்கள சந்தேகம் வந்துடும் போய்த்தா ஆகணும் இவன் வேற மறந்து போய் கண்ணாடி போட்டுட்டு போறான் நல்லவள ஜெரோம் படுத்து உன் கான்டாக்ட் லென்சஸ் திரும்ப மாத்திரம் போலீஸ்லாம் சாதாரண மனுஷங்க எங்க இருப்பாங்களோ அங்க போய் செக் பண்ணிருக்காங்க ஆன்டோனோ கேட்டகாவை சுத்தி செக் பண்ணலான்னு சொல்றான் அப்ப இந்த போலீஸ் ஜெரோம் செக் பண்ணி இவந்த கண்டுபிடிச்சிரு கேட்டகால நீங்க ட்ரைனிங் எடுக்கிறீங்க அப்பயே நீங்க வீல் சேர்ல இருக்கீங்க

ரத்தத்தை மட்டும் டெஸ்ட் பண்ண சொல்றான் ராஸ்தடிக்குள்ள ஜெரோம் ரத்தம் இருக்குல்ல அதை வச்சு இவன் ஜெரோம்னு காமிச்சு தப்பிச்சிடுறான் அரியனப்பா உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்தை காட்டணும்னு சொல்லி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறான் அங்க ரோட கிராஸ் பண்ணி போனோம் ஆனா இவனுக்கு காண்டாக்ட் லென்சஸ் இல்லாதனால கண்ணு தெரிய மாட்டேங்குது சரியா சீக்கிரமா நம்ம மிஸ் பண்ணிடுவோம் நீ கூப்பிடுறா எப்படி அவன் கஷ்டப்பட்டு கிராஸ் பண்ணி வந்துடுறான் இந்த இடத்துல நிறைய சோலார் பேனல்ஸ் இருக்குது சூரியன் உதயம் ஆகும்போது அந்த வெளிச்சம் இங்க பட்டு அழகா தெரியும் இவனுக்கு அப்படியே கலங்களா தெரியுது அம்மா இன்னைக்கு உன் கண்ணு வித்தியாசமா இருக்கேன்னு இவன் கேக்குறான் மேபி வெளிச்சத்துல அப்படி தெரியும்னு சொல்லி அவன் சமாளிக்கிறான் போலீஸ்லாம் வின்சென்ட் உடைய இன்னொரு சாம்பிள் கப்பல இருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க ரெண்டு ஒருக்கா தண்ணி குடிச்சிட்டு வரும்போது குப்பையில கொட்டுறதுக்கு சுத்த சேரவரே இந்த கப்பை வாங்கினாரு அவர்கிட்ட இருந்து முன்ன குப்பையில வாங்கினாங்கல்ல அப்ப இந்த கப்பு சேர்த்து கிடைச்சிருக்குது அவன் கொலை செஞ்சுட்டு தண்ணி குடிக்க வந்திருக்கலாம் இல்ல அவன் அங்கேயே வேலை செய்யலாம் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு அவன் ஒண்ணு சுத்த சேரவனா இருக்க மாட்டான் அங்க மறைஞ்சிருந்து மாறு வேஷத்துல வேலை செய்யறவனா இருப்பான்னு இந்த போலீஸ் சொல்றாரு இந்த மாதிரி ஏமாத்துறவங்கள பாரோட லேடர்ன்னு சொல்லுவாங்க ஆனா கேட்டுக்கால பாரோட லேடர் அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு ஆண்டான்னு சொல்றான் இதுக்கு சாத்தியம் கம்மி தான் வாய்ப்பு இல்லைன்னு அர்த்தம் இல்ல அங்க உள்ள எல்லா ஸ்டாஃபையும் நம்ம செக் பண்ணணும் ஆனா சாதாரண மனுஷங்களா பிசிக்கலா மென்டலா இன்ஃபீரியரா இருப்பாங்க அவன் அப்படி ஏமாத்திட்டு இருந்திருக்கலாம் அதை அந்த மிஷன் டேரக்டர் கண்டுபிடிச்சிருக்கலாம் அதனால அவர் அவன் கொண்டு இருக்கலாம் ஆனா அங்கதான் பிங்கர் டிப் டெஸ்ட் யூரின் சாம்பிள்னு எல்லா டெஸ்ட் எடுக்கிறாங்க டெய்லியும் இந்த முறை நம்ம நரம்புல இருந்து டேரக்டர் ரத்தத்தை உறிஞ்சி நம்ம டெஸ்ட் பண்ணலாம்னு இவர் சொல்றாரு சோ ஊசி வச்சு ரத்தத்தை உறிஞ்சி டெஸ்ட் பண்றாங்க இதுக்கு வின்சென்ட் ஒரு பிளான் வச்சிருக்கான் ஏற்கனவே ஒரு பிளட் சாம்பிள் எடுத்து வந்திருக்கான் அப்படியே வலிக்கிற மாதிரி நடிச்சு இந்த பிளட் சாம்பிளை மாத்தி வச்சிடறான் ஏனால இந்த சாம்பிளை இவங்க செக் பண்ணும்போது ஜெரோமும் தான் காட்டுது லான்ச்சுக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு அது வரைக்கும் அவன் தாக்கு பிடிக்கணும் இந்த போலீஸும் மறுபடியும் டெஸ்ட் பண்ணலாம்னு சொல்றாரு ஆனா அட்மினிஸ்ட்ரேட்டர் இது கொத்துக்கல இந்த மிஷின் ஒரு முக்கியமான மிஷன் டைம் நாங்க இது லான்ச் பண்ணியாவோன்னு சொல்றாரு ஆனா செத்து போன மிஷன் டேரக்டரை இந்த லான்ச்சுக்கு ஒத்துக்கல தானே என்னை சந்தேகப்படுறீங்களா என் உடம்புல ஒரு பர்சன்ட் கூட வன்முறை இல்ல வேணா செக் பண்ணி பாருங்கன்னு அட்மினிஸ்ட்ரேட்டர் சொல்றாரு வின்சென்டோ ஐரீனும் இப்போ ரெஸ்டாரன்ட்ல இருக்காங்க ஐரீன் எனக்கு ஒரு பைத்தியகாரத்தனமான எண்ணம் தோணுது என்னை விட உனக்கு அந்த கொலைக்கேசல் தான் இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்குதுன்னு சொல்றா ஆமா நீ சொன்னது சரிதான் நீ சொன்னது போலயே இது ஒரு பைத்தியகாரத்தனமான எண்ணம் தான் சொல்லிட்டு இதுக்கு அப்புறம் இவங்க டான்ஸ் ஆடுறாங்க அப்ப ஆண்டோனும் மத்த போலீஸ் அங்க வந்துடுறாங்க அவங்க இங்க இருந்து யாரும் போக கூடாதுன்னு சொல்றாங்க ஏன்னா எல்லாரையும் செக் பண்ண போறாங்க இங்க உள்ள டிஷ்யூஸ் சிகரெட் பட்ஸ் கிளாஸஸ் கூட எடுத்துக்கிறாங்க ஏன்னா கிளாஸஸ் எச்சு எச்சு ஓட்டிருக்குள்ள ஆண்டோனப்ப கான்டாக்ட் லென்சஸ்

பண்றதுக்கே கண்டிப்பா இல்லன்னு சொல்றான் ஆண்டோனோ சந்தேகப்பட்டு இவன் டெஸ்க்லயே போய் செக் பண்றான் கீபோர்ட் எல்லாம் நோண்டி பாத்து ஜெரோம் தான் இங்க அவனுக்கு எதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு அட்மினிஸ்ட்ரேட்டர் சொல்றாரு ஆண்டோ நீங்க இருக்கிறத பாத்துட்டு போய் ஐரின் வின்சென்ட் கிட்ட ஜெரோம் உனக்கு உடம்பு சரியில்ல வீட்டுக்கு போன்னு சொல்றான் இவனு புரிஞ்சுக்கிட்டு உள்ள வராமலே இங்க இருந்து கிளம்பிடுறான் இவன் இவ கூட விசாரிச்சா அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்ல மயக்கோ மிஷினுக்கு முன்னாடி இதெல்லாம் சகஜம்னு சொல்லி சமாளிக்கிறான் அப்படின்னா ஜெரோ முடிய வீட்டுக்கு என்னை கூட்டிட்டு நான் உன பார்க்கணும்னு சொல்லி அவன் கேக்குறான் ஒரு பக்கம் அந்த இன்னொரு போலீஸோ எதையோ கண்டுபிடிச்சிருக்காரு அதை வச்சு அந்த கொலகாரம் யாருங்கறத கண்டுபிடிச்சிட்டாரு இத்திரியாம ஆண்டனோ அந்த கான்டாக்ட் லென்சர் டப்பா

தான் இவளுக்கு தெரிஞ்ச ஜெரோமுங்கிற மாதிரியே நடிக்கிறான் ஆண்டோன இப்ப ஊசி மூலியமா இவன் ரத்தத்தை உறிஞ்சு டெஸ்ட் பண்ணி பாக்குறான் வேலேடு ஜெரோமன் தான் காட்டுது வேக்யூம் கிளீனர்லாம் செக் பண்றான் உள்ள எதுவும் இல்ல அப்பன் பாத்து இன்னொரு போலீஸ் கொலகாரனை கண்டுபிடிச்சாச்சுன்னு சொல்லி உனக்கு கூப்பிடுறாரு சார் அவன் கிளம்பிடுறான் வின்சென்ட் இங்க தான் ஒளிஞ்சிட்டு இருக்கான் எப்படி இருக்க ஜெரோம் எனக்கு ஒண்ணு இல்ல ஜெரோம் ஐரன் கோய்ப்பா முழுசா விஷயம் புரியுது இதனால இவ நீ யாருன்னு கூட இப்போ எனக்கு தெரியலன்னு சொல்லி கோச்சிக்கிறான் உனக்கு தெரிஞ்ச அதே தான் நான் என் பேரு வின்சன் ஆண்டன் ஃப்ரீமன் நான் இயற்கையா பிறந்த டிஜெனரேட் ஆனா நான் ஒன்னும் கொலக்காரம் இல்லை உனக்கு எனக்கு ஒரு பொதுவான விஷயம் இருக்கு ஓ இதயமாச்சோ இன்னும் இருபது முப்பது வருஷத்துக்கு துடிக்கும் ஆனா ஏன் இதயம் இன்னும் பத்தாயிரம் முறத்தான் துடிக்கும் ஆனா இதுக்கு சாத்தியமே இல்லையே எது சாத்தியம் இல்லைன்னு உனக்கு தெரியாது ஐரின் அவங்க பாக்குறது எல்லாமே குறத்தான் வேற எதையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியாது

ிருக்கான் அப்பின்சன்டே வரான் அடையாளம் தெரியாத அளவுக்கு நீ மாறிட்ட என்ன நான் கொலை செய்யலன்னு உனக்கு வருத்தமா இருக்க நீ கொலை செய்யல ஆனா ஏமாத்திருக்க இப்பயே சரண்டர் ஆயிடு நான் உன்னை முடியாது எவ்வளவு தூரம் வரத்துக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா என்னை தோக்கடிச்சு நீ ஜெயிக்க பாக்குறேன் நீ என்னை காப்பாத்தலான்னு பாக்குறிய ஆனா நான் தான் உன்னை காப்பாத்தன் அன்னைக்கு தண்ணியில மூலிக்கிட்டு இருக்கும் போது இல்ல அன்னைக்கு நீ ஒண்ணு ஜெயிக்கல நான் தான் அன்னைக்கு தோத்து போயிட்டேன் நான் உடனே உனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் உங்க நீச்சல் போட்டி வைக்கிறாங்க உங்களுக்குள்ள நான் இப்ப வைக்கிற போட்டிலையும் வின்சென்ட் தான் முன்னோக்கி போறான் ஆண்டோனிக்கே ஒரு கடத்துல பயம் வந்துருச்சு கரையை தாண்டி நம்ம ரொம்ப தூரம் வந்து என்ன அக்விட் பண்றியான்னு கடத்த இல்லன்னு சொல்லி இவன் நீந்திரான் ஆனா ஒரு கடத்தலாம் முடியல வின்சென்ட் எப்படி

நான் டிராவல் பண்ண போறதா சொல்றாங்க நீ செஞ்சதுக்குள்ள உனக்கு எப்படி நன்றி சொல்லணும்னு கூட எனக்கு தெரியல உனக்கு நான் என் அடையாளத்தை தந்த நீ என்னோட அடையாளத்துக்கு உன்னுடைய கனவை தந்த ரெண்டுத்துக்கும் சரியா போயிருச்சு இதுக்கப்புறம் இவனுக்கு ஒரு லெட்டர் கொடுத்து மேல போற வரைக்கும் இதை ஓப்பன் பண்ணாதுன்னு சொல்லிட்டு தரோம் கிளம்புறது மாதிரி இவனுக்கு ஒரு யூரின் டெஸ்ட் வைக்கிறாங்க அப்ப அந்த யூரியனை செக் பண்றவரு என் பையன் உன் பெரிய ஃபேன் சொல்றாரு என் பையன் இங்க அப்ளை பண்ணா ஆனா அவனால செலக்ட் ஆக முடியல என் பையனால என்ன முடியும்னு இவங்க எப்படி முடிவெடுக்க முடியும்னு ஒரு வருத்தமா சொல்றாரு வின்சென்ட் அப்ப வேணு அவனுடைய ஒரிஜினல் யூரியனே கொடுத்துறான் சோ இவன் யாருங்கிறது இப்பதான் இவருக்கு புரியுது யூரு தமாசா இடத்துக்கை பழக்க உள்ளவங்க கிட்ட வலது கை பழக்க உள்ளவங்களால போட்டியிட முடியாது இல்லைன்னு சொல்லி இவனை போக விட்டுறாரு இவங்களை மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கு இவந்த ஒரு பெரிய நம்பிக்கை சாதாரண மனுஷங்களாலேயே எவ்வளவு தூரம் சாதிக்க முடியும்னு ஒரு பக்கம் ஜெரோமோ அந்த சில்வர் மெடலை மாட்டிக்கிட்டு எரிஞ்சு இறந்து போயிடுறான் இவன் உடம்புடைய அந்த தடையமோ கிடைக்க கூடாதுன்னு தான் இப்படி எரிஞ்சு இறந்து போயிருக்கான் நான் வின்சென்டா ஸ்பேஸுக்கு அனுப்புறதுக்காக தான் இவன் உயிரோட இருந்தான் அந்த பர்பஸ் முடிஞ்சதுனால இவன் இறந்து போயிட்டான் இனிமே இவன் அடையாளத்துல அவன் வாழ்வான் அவன் கொடுத்த லெட்டரை ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள அவ முடி இருக்கு பூமியை பெரியதுல வின்சென்ட்டுக்கு வருத்தமா இருந்தாலும் வின்சென்ட்டுக்கு இப்பதான் வீட்டுக்கு போற மாதிரி ஃபீல் ஆகுது அப்புறம் ஸ்ட்ராங் மட்டும் அடிக்கிற வயலுக்கு செமையா இருந்திருக்கும் எங்க அடிக்கிற வயலில் ஐஸ்மேனே உருகீடு வாங்க போல